என்னங்க, டாக்டர் என்னமோ சொன்னாரே என இழுத்தாள் இந்திரா. அவளது கேள்வியில் அச்சமிருந்தாலும் அதில் அடங்கியிருந்த ஆர்வமும் எனக்கு புலப்படாமல் இல்லை. ஆனால் எனக்குள்ளோ ஆத்திரம் பொங்கி எழுந்தது. அப்படி என்ன பிள்ளையாசையை வேண்டி கிடக்கிறது? படித்தவளாம் படித்தவள், எல்லாம் தான் இருக்கிறதே வாழ்வில். பிள்ளை செல்வம் மட்டும் இல்லாவிட்டால் குறைந்தாவிடும் வாழ்க்கை. மணமாகிய ஐந்து ஆண்டுகள் வந்து போயும் தான் பூக்காத மரமாகவே இருக்கிறோமே என்றவளின் கவலை எனக்கு முதலில் பைத்தியகாரத்தனமாகத்தான் பட்டது. ஆனால் என்ன செய்வது? கிளினிக்கில் முதற்படி ஏறும் முன் அதுதான் என் அமைதியான வாழ்வின் இறுதிப்படி என்பதை நான் உணராமல் போய்விட்டேன். சாரி சார் என்று ஆரம்பித்து டாக்டர் விவரமாக சொன்ன விஷயத்தை கேட்ட நொடியிலேயே நான் இறந்து போய்விட்டேன். உலகின் முன் எப்படி நடிப்பது என்ற பெருங்கவலை என்னை சூழ்ந்து கொண்டது. இவளுடைய வற்புறுத்தலுக்கு ஏன் தான் இணங்கினோமோ என்று நான் என்னையே கடிந்து கொள்ளாத நாள் இல்லை. இல்லாவிட்டால் குறை என் உடலில்தான் என்று டாக்டர் தீர்மானமாக சொல்லியிருப்பாரோ? என் உணர்ச்சிகளை புரிந்தவளாக இதமாக நடந்து கொண்ட மனைவியால் என் ஆத்திரத்தை இன்னுமே அதிகரிக்கத்தான் முடிந்தது. எனக்காய் பரிதாபப்படுகிறாள். காதலித்து மணிந்தவர் ஆண்மையற்றவர் என அறிந்து தன் துர்பாக்கியத்தை உள்ளுக்குள் சபித்து கொண்டாலும் வெளியில் பசப்புகிறாள். இப்படி ஒரு கொடூரமான எண்ணம். ச்ச, அந்த உத்தமியை பற்றி இப்படியெல்லாம் நினைப்பதே பாவம்தான். இதே இன்னொருத்தியாக இருந்தால் சட்டப்பூர்வமாக விலகி இருப்பாள். இல்லை இல்லை, என்னை விலக்கி வைத்து விடுவாள். ஆனால் இந்திராவோ அப்படி இல்லையே. இது அவளை நன்கறிந்த எதிர்குரல்தான். இந்திராவா காரியவாதி. எங்களை போன்றோர் பிள்ளை பெற்றுக்கொள்ள ஏதேனும் வழியுண்டா என தேடி தேடி அலைந்தாள். இதிலே ஒன்றும் தப்பே இல்லைங்க. பலமுறை அவள் மன்றாடிய போது ஒருவாறாக இறங்கி போய்விட்டேன். டாக்டர் கிட்ட முழு விவரத்தையும் இன்னைக்கு கேட்டுடலாம் என சமாதானப்படுத்தினேன். அப்போதைக்கு அதுவே நல்ல அறிகுறிதான் என்ற மலர்ச்சி அவள் முகத்தில் ஏற்பட்டது. இது எல்லாம் மேல்மாட்டிலே அமோகமான வரவேற்பு பெற்ற முறை. சார், தத்து எடுத்துக்கிட்டா அதை முழு மனசோட ஏத்துக்கிறவங்க இருக்காங்க. சொல்லுங்க, டாக்டர் சவால் விட்டார். தன்னோட வயதிலே வளர்ந்த குழந்தையை பார்த்தா தாய்ப்பாசம் பொங்கும். உங்க குழப்பம் இவங்க சந்தோஷத்துல கரைஞ்சு போயிடாதா? இந்த மனிதரும் என் மனைவியுடன் சேர்ந்து கொண்டு என் மனதை கலைக்க ஏதோ சூழ்ச்சி செய்கிறார். என்னிடம் இயற்கையும் வளர்ச்சியும் அளிக்க தவறிவிட்ட ஒன்றை எவனோ ஒரு இளைஞன் தானமாக அளிக்கப் போகிறான். சீ, எதைத்தான் தானம் கொடுப்பது என்ற விவஸ்தை இல்லாமல் போய்விட்டது இப்போதெல்லாம். பெத்தவங்க சாயலே இல்லாம குழந்தைங்க பிறக்கிறதில்லையா? டாக்டர் வாழைப்பழத்தில் ஊசியை ஏற்றிவிட்டார். அப்போதைக்கு அவரிடமிருந்து தப்பினால் போதும் என்று யோசித்து வருவதாக சொல்லிவிட்டு நகர்ந்து போய்விட்டேன்.
தன் ஏமாற்றத்தை சாமர்த்தியமாக மறைத்து கொண்டாள் இந்திரா. நானோ அந்த நினைப்பையே அப்புறப்படுத்த முயன்று கொண்டிருந்தேன். நடக்கிற காரியமா இதெல்லாம்? தானே கனிந்து வருவேன் என்று நம்பிக்கை சரியா டாக்டர் என்னவோ சொன்னாரே என சுற்றி சுற்றி அதையே வளைத்து கொண்டிருக்கிறாள். அவளை பார்க்க பார்க்க பரிதாபமாகத்தான் இருந்தது. அவள் கேட்பதெல்லாம் ஒரே ஒரு குழந்தைதான். சாதாரண எந்த பொண்ணுக்கும் வர ஆசைதானே. இதை கூட நிறைவேற்ற முடியாவிட்டால் நான் எதுல நேர்த்தி? மனதளவில் நான் மடிந்து போய்விட்டேன். அவளாவது வாழ்க்கையை அனுபவிக்கட்டுமே. இப்போது இந்திராவின் மனதிலிருந்த பூரிப்பு உடலிலும் வெளிப்படையாகவே தெரிந்தது. ஊர் பேர் தெரியாத எவனுடையோ விந்து என் மனைவியின் உடலுக்குள் நுழைக்கப்பட்டு அது கருவாக வளர்வதை பொறாமையுடன் பார்த்தேன். இதே காரியத்துக்கு கட்டினவனுக்கு துரோகம் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. வேறு சில சந்தர்ப்பங்களில் அதை சொல்லலாம். ஆனால் இப்படி செய்வதை என்னவென்பது? இந்த மன உளைச்சலை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளவும் முடியவில்லை. இந்திராவின் உடல் எடைக்கேற்ப என் மனசுமையும் கூடிக்கொண்டே போய்விட்டது. ஒரு கட்டத்தில் பயங்கரமாக மிருகமாகிவிட்டேன். அவளை படாத பாடுபடுத்தினேன். உரிமை என்ற போர்வையில் என் வேதனை மனதின் வெறுமையே வெறியாக மாறிவிட்டது என்பதை புரிந்து கொண்டாள் போல் அவ்வளவுக்கும் ஈடு கொடுத்தாள் இந்திரா. எதிர்ப்பில்லாத சண்டையும் ஒரு சண்டையா? கடைசியில் நான் அடங்கி போய்விட்டேன். நான் இரவு நினைத்துவிட்டு உன்னை சும்மா விட்டு விடுவோமா? விருந்து எங்கே என மிரட்டிய நண்பர்களுடன் எனக்கு வாரிசு பிறந்திருப்பதை கொண்டாடினேன் போலி சிரிப்புடன். மருத்துவமனைக்கும் சென்றேன். பிறர் முன்னிலையில் மனைவியை தலைகுனிய வைக்கக்கூடாது என்ற ஒரே நோக்கத்தோடு மட்டும்தான். என்னங்க, குழந்தை ரொம்ப அழகா இருக்குல்ல? உவகையுடன் வந்த அவள் குரல் எனக்கு நாராசாகமாக கேட்டது. ஏன் இந்த சனியனோட அப்பா போல இருக்குதோ? குரோதத்துடன் வெளிப்பட்ட என் எதிர்கேள்வியின் மனதினுள்ளே அவள் பச்சிளம் உடம்புக்காரியாய் துடிதுடித்து போனாள். அவளால் தாங்க முடியவில்லை. ச்ச, என்ன மனிதனான்! எவ்வளவோ யோசித்து அக்காரியத்தை செய்ய துணிந்தும் மனம் ஒரு நிலைப்படவில்லையே. எனக்கே என் மேல் வெறுப்பு ஏற்பட்டு விட்டது. சாரிமா, உனக்கு சந்தோஷமா இருந்தா சரிதான் என்பதை ஒப்பிப்பது போல் பேசிவிட்டு அவள் முகத்தை பார்க்கவும் துணிய இல்லாமல் வெளியே போய்விட்டேன். விளைவு, எங்களுடைய பாலமாக இருக்கும் அந்த குழந்தை என அவள் நம்பி பெற்ற குழந்தையே எங்கள் நெருக்கத்தை துண்டித்து விடும் என்று நான் சற்றும் யோசிக்கவில்லை. என் மனைவியின் குழந்தை பாபு. ஆமாம், அவன் என் மகன் என்று உலகை ஏமாற்றியது போல் என்னை நான் ஏமாற்றிக் கொள்ள விரும்பவில்லை. அதன் அழுகை சத்தம் கேட்டாலே பிசாசு கத்துகிறதே, யாராவது ஏதாவது பண்ணி தொலைக்க கூடாதா என அலறுகிறேன். கண்ணீரை தடுக்க கீழுதட்டை பல்லால் கடித்தபடி அவனுடன் உள்ளே விரைந்து விடுவாள் பெற்றவள். கூடியவரை தந்தையின் பாராமுகத்தை அவன் அறியாதபடி அவன் மேல் பாசத்தை கொட்டி தீர்த்தாள் இந்திரா. என்ன செய்வது, என் மனம்தான் ஏற்றுக்கொள்ளாமல் போகிறதே.
நானோ அவனையும் எங்களுடன் வெளியே அழைத்து போய் புழுங்குவானேன் என எங்கும் தனியே செல்ல ஆரம்பித்து விட்டேன். பள்ளி போக ஆரம்பித்ததும், ஏமா அப்பா என்னோட பேசுறதே இல்லையே, என் ஃப்ரெண்ட்ஸோட அப்பா எல்லாம் வெளியே கூட்டிட்டு போறாங்க, சேர்ந்து விளையாடுறாங்க. ஏக்கத்துடன் வந்த குரலை ஒரு நாள் கேட்க நேர்ந்தது. அப்படி ஒரு எண்ணம் வேற உனக்கு இருக்கிறதா நாரப்பயலே உனக்கு என கொக்கரித்தேன். எனக்கும் என் இந்திராவுக்கும் இடையே புல்லுருவி போல வந்தாயே, என் வாழ்க்கையை கெடுக்க வந்தியா எனவெல்லாம் மனதினுள்ளே திட்டி தீர்த்து கொண்டேன். வெளியில் பேச முடியாமலே என் அம்புக்காக ஏங்கி ஏங்கி வாடிப்போ. அடுத்த நாள் நம்ம பாபுவுக்கு மலாய் பாடம் கஷ்டமா இருக்காம், அதனால என்னை இழுத்தாள் இந்திரா. பயத்தில் கண்களை சுருக்கினாள். பதிலுக்கு அதுக்கு என்னை என்ன செய்ய சொல்ற, முட்டாள்தனத்துக்கு எவனை கொண்டதோ என சீறினேன். அதை அலட்சியம் செய்யாது. இந்த மூணாம் கிளாஸ் படிப்பு உங்களுக்கு ஒன்றும் கஷ்டமா இருக்காது, நீங்க கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டா எனக்கு கேட்க, ஓ எனக்கும் பாபுவுக்கும் இடையே இருக்கும் அகழியை நீ தூர்வார பார்க்கிறாயா? அது ஒரு காலத்திலும் நடக்காது. வேற வேலை இல்லை உனக்கு, டியூஷன் வச்சுக்கோ மக்கு பிள்ளைக்கு. எவ்வளவோ நம்பிக்கையுடன் வந்தவள் அதிர்ந்து போய்விட்டாள். நானோ மனதினுள் சிரித்தேன். புண்பட்ட மனம் பிறரை புண்படுத்துவதில்தான் இன்பம் காணுமோ? அவசரம், உடனே பெரிய ஆஸ்பத்திரிக்கு வரவும். வார்டு எண் அலுவலகத்தில் செய்தி கிடைத்த போது மேற்கொண்டு விசாரிக்க தோன்றவில்லை. பதட்டத்துடன் விரைந்தேன். என் இந்திரா, என் இந்திராவுக்கு என்ன ஆயிற்றோ என துடிதுடித்து போனேன். ஒருவேளை தற்கொலை முயற்சி ஏதும் பண்ணியிருப்பாளோ? நீ இல்லாவிட்டால் அனாதிகளாகிவிட்ட நானும் பாபுவும் ஒருவருக்கொருவர் பற்றுக்கோடாக மாற முடியும் என யோசித்தாயா இந்திரா? உயிருடன் இருந்து சாதிக்க முடியாததை என் இறப்பு சாதித்துவிடும் என்றுதான் அவள் அந்த முடிவுக்கு வந்திருக்க வேண்டும். புதிய வேதனையின் விஸ்வரூபத்தில் பழைய வேதனை சுருங்கி போய்விட்டது. பிறருக்கும் உணர்ச்சிகள் உண்டு என்பதை புரிந்து கொள்ளாத முட்டாளாக இருந்துவிட்டேனே இந்திரா. இனிமேல் உன் மனதை நான் புண்படுத்தவே மாட்டேன். என்னை விட்டு எங்கும் போய்விடாதே, மானசீகமாக கெஞ்சினேன். எதையும் இழக்கும் தருவாயில் தான் அதன் அருமை புரிகிறது. எனக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அதுவும் இன்ப அதிர்ச்சிதான். என் வரவை எதிர்பார்த்து வாசலிலேயே நின்றிருந்தவள் படபடப்புடன் எதையோ கூறியதை கேட்கும் நிலையில் நான் இருந்தேன். அங்கேயே அவளை ஆறத் தழுவ வேண்டும் போலிருந்தது. அவளுடைய வேதனையில் பங்கேற்க தோன்றவில்லை. நிம்மதி பெருமூச்சுதான் வெளிப்பட்டது. அப்பாடா, அபாயம் பாபுவுக்குத்தானா? ஏதோ விபத்தாம், அவனுக்கு தலையில பெரிய அடியாம், உடனே ரத்தம் தேவைப்படுகிறதாம். எனக்கோ ஒரு சிலிர்ப்பு வந்தது. என் ஆருயிர் மனைவிக்கும் எனக்கும் இடையே வந்த கோடரி சக்தி இழந்து நிரந்தரமாக கீழே விழப்போகிறது. எனக்கும் அவள், அவளுக்கு நான், நான் இந்திரா. நான் வேறு அர்த்தமற்ற உறவுகளுக்கே அங்கு இடமே இல்லை. என் இன்ப கனவுகளிலிருந்து என்னை உலுக்கியது அந்த குரல். நான் சொல்ல சொல்ல அப்படியே நிற்கிறீங்களே, அப்படி பார்க்காதீங்க. என் எண்ண ஓட்டம் அவளுக்கு எப்படி புரிந்திருக்கும்?
ஒன்னை மட்டும் நினைவு வச்சுக்கோங்க, அவன் இல்லாட்டி நான் இருக்கவே மாட்டேன். நான் ஒண்ணுமே கிடையாது. நான் கொண்டு வந்த உயிர் உங்களால போனா என்னால எதுவும் இல்லை. மேலே கேற முடியாமல் விம்மினாள். மிரட்டலாக இல்லாது அழுகுரலாக அவள் சொன்னதை பரிச்சயித்து பார்க்கும் தைரியம் எனக்கு சுத்தமாக இல்லை. நான் இரத்த தானம் அளித்து எத்தனையோ பேரை பிழைக்க வைத்திருக்கிறேன். இந்திராவுக்காக இது கூட செய்ய மாட்டேனா இப்பொழுது? சிறிது பொறுத்து நம்ம பாபுவை சீக்கிரமே வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடணும். பாடமெல்லாம் வீணாகிவிடும். நான் கற்றுக் கொடுக்க வேண்டிய எத்தனையோ பாடங்கள் அவனுக்கு வாழ்க்கையில இருக்கு என உளறி கொட்டினேன். அவன் பிறப்பின் பின்னால் இருந்த நிழலைத்தான் என் ரத்தத்தால் துரத்தி விட்டேனே. இந்திரா என்னை காதலுடன் பார்த்தாள். இனி நாங்கள் மூவரும் சந்தோஷமாக இருப்போம் என்று நினைக்கிறேன். நான் செய்த தவறை நீங்கள் யாருமே செய்ய வேண்டாம். இப்படிக்கு ரமேஷ். நண்பர்களே, இது ஒருத்தரோட வாழ்க்கையில நடந்த உண்மையான கதை தான். ஆம் நண்பர்களே, இன்றைய காலகட்டத்தில் உள்ள தொழில்நுட்பங்களின் மூலமாக எந்த வயதிலும் குழந்தையை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதற்கு கணவன் மனைவி இருவருமே மனமொத்து அந்த செயலில் ஈடுபட வேண்டும். ரமேஷ் செய்த தவறை யாரும் செய்ய வேண்டாம். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.